சம்போ சிவசம்போ, ஏகம் என் அப்பன் சிவம், சிவார்ப்பணம். மாப்பிள, விலங்கு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு மனிதன் சிந்திச்சு தன் வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்காக சிந்தனை அறிவை கொடுத்து இறைவன் தானே முயன்று தன்னிடம் வரட்டும் கைவிட்டுறார். காட்டுக்குள்ள இருக்கிற ஆதிவாசிகளுக்கு இனப்பெருக்கம், பாதுகாப்பு, உணவு, இந்த மூணு மட்டும்தான் அவங்க வாழ்க்கை. அவங்க வாழ்க்கை தூங்கி எந்திரிச்சா நைட்டு தூங்குற வரைக்கும் அவங்களுக்கு உணவுக்கு என்ன பண்ணுறது, விட்டுட்டு போகிற குழந்தைகளுக்கு பொம்பளைகளுக்கு என்ன பண்ணுறது, எப்படி பாதுகாப்பாக இருக்கிறது, நம்ம போயிட்டு வர்றது எப்படி, நம்ம இனத்தை பெருக்கிறது எப்படி, இதை தவிர வேறு கவலை இல்லை. அந்த நிலையில் அது மட்டும்தான் கடமை. நீங்கள் பலாயிரம் ஆண்டுகளாக நாம் இறைவனை நோக்கி நகர்றதுக்கான முயற்சி இல்லாமல் நாம் வந்து பல வகையில் நம்முடைய எண்ணங்களை பரப்பி நுகர்வு கலாச்சாரத்துக்குள்ளே போயிட்டோம். இப்போது வளர்ந்து வரும் நாடுகளில் இருக்கிற எல்லாரையுமே நுகர்வு கலாச்சாரத்துக்குள்ளே வச்சுருக்கிறதுக்காக பன்னாட்டு வணிக நிறுவனங்கள் முயற்சி செய்யுது. நம்ம பூமி பாரத தேசம் பண்பட்ட ஆன்மீக தேசம். எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா ஞானிகளும் இந்து மதத்தில் இருக்கிற கோல் கொள்கை கோட்பாடுகளை பேசாமல் அவங்களால வாழ முடியாது. ஓகே, இப்போ நாம் நம்ம ஊரில் நவீன காலத்துக்கு ஏற்ற ஒரு மனிதனாக நம்ம இப்போ அறிவு நிலையில் உயர்ந்திருக்கிறோம். ஆனால் இந்த அறிவு நிலையை வச்சு இறைவனை நோக்கி போகிறதுக்கு ரெண்டு வழி நான் பலமுறை சொல்லிக்கிறேன். ஆகமத்தின்படி அமைக்கப்பட்ட கோயில்களில் நீங்கள் பக்தர்களாக போய் கோயிலை தாண்டி போய் இறைவன் அடைகிறது. இன்னொன்று சித்து வழி, ஞான வழி, அகம்பழி. அகமே பிரம்மம், அகமே சிவம், எல்லாம் சிவம், ஏகம் சிவம், எப்படி வேணாலும் சொல்லலாம். நீங்கள் பஞ்சபூதங்களுக்கு கட்டுப்பட்டு பூமி இயங்குது, பூமிக்குள்ளே இயங்குது, அதுக்குள்ளே இருக்கிற உயிரினங்கள் அது கட்டுப்படுது. அதே மாதிரி கட்டுப்பட்ட உயிரினங்கள் எப்படி வாழுதோ அப்படி நம்ம உடம்புக்குள்ளே பஞ்ச இந்திரியங்களால் கட்டுப்படுத்தப்பட்டிருக்குது. அதுக்குள்ளே இறைவன் இருக்கிறான். எப்படி பூமிக்கு வெளியிலிருந்து பூமியை வழிநடத்துகிற இறைவன் இருக்கிறானோ, எப்படி வெளியிருந்து சிவசக்திகள் வந்து எல்லா உயிரினங்களையும் காப்பாற்றுறதோ அதே மாதிரி நமக்குள்ளும் அது கொஞ்சம் இருக்குது. அந்த கொஞ்சமாக இருக்கிற தீ தீபத்தை தூண்டி விட்டால் நம்ம நல்லா எரியும் போது அதுக்குள்ளேயே நம்ம நமக்குள்ளேயே சிவன் அடைஞ்சு சிவனோடு கலந்துடலாம். அப்படி ஒரு நிலைக்கு வந்தால் நம்மளுக்கு கோயில் வேண்டியதில்லை, சம்பிரதாயங்கள் வேண்டியதில்லை, சாஸ்திரங்கள் வேண்டியதில்லை, மந்திரங்கள் வேண்டியதில்லை, யந்திரங்கள் வேண்டியதில்லை, ஹோமங்கள் பண்ண வேண்டியதில்லை, கோயில் கோயிலாக ஓட வேண்டியதில்லை, கும்பாபிஷேகம் பார்க்க வேண்டியதில்லை, கூட்டத்தில் கூட்டத்தில் போய் நிற்க வேண்டியதில்லை, பட்டிக்குள்ளே அடைச்சி நிற்க வேண்டியதில்லை, கோவிந்தா கோவிந்தா சொல்ல வேண்டியதில்லை, நமச்சிவாய சொல்ல வேண்டியது இல்லை. இது ஒரு வழி. கோயிலுக்குள்ளே போய் ஆண்டவன் அடையிறதுக்கு ஒரு வழி. சரியா? சராசரி வாழ்க்கையில் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க, சாபம் அப்படிங்கிறது எப்படி ஒருத்தன் முயன்று தவமிருந்து தன் தகுதியை உயர்த்தியதால் வாங்கப்படும் வரமோ, அது மாதிரி அறிந்தோ அறியாமலோ ஒரு நம்மள மேலே இருக்கிற ஒரு மனிதன்கிட்ட மனிதன் மேலே ஒரு பிரயோகப்படுத்துறது, ஆதிக்கத்தையோ ஆட்சியவோ அவனா அவன் வந்து நமக்கு கட்டுப்பட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ளே அடுத்த மனிதனை நீங்கள் கொண்டாந்து கசக்கும் போது அவன் இடைமனம் தாண்டி மேல்மனம் தாண்டி இடைமனம் தாண்டி அடிமனத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்ட்ராங்கான ஃப்ரீக்குவன்சியில் அவனுடைய உள்ளமும் உயிரும் உடலும் ஒத்த ஃப்ரீக்குவன்சிக்குள்ளே போய் அப்போ அவன் சொல்கிற வார்த்தைகளுடைய வசவுகள் தான் சாபம். அது நேர் எதிர்த்தாப்புல இருக்கிற உங்கள் உங்களுடைய உடலுக்குள்ளே போய் உயிருக்குள்ளே போய் அவன் கொடுத்த சாபத்தை நோக்கி உங்களை உங்களை அறியாமல் நகர்த்தி கொண்டு போகும். இதுக்கு நீங்களும் அது கட்டுப்பட்ட மனிதராக இருக்கணும், அதை செஞ்சவனாக இருக்கணும். அதை செஞ்சால் மனசாட்சி அந்த சாபத்தை ஏற்றுக்கும். அதே மாதிரி அவனும் மிகச்சரியானவனாக இருக்கணும், உங்களால் பாதிக்கப்பட்டவனாக இருக்கணும். அப்படி இல்லாமல் சும்மா கொடுக்குற சாபமெல்லாம் பலிக்காது. சரிங்களா? இது சாபம். சாபத்துக்கு விமோச்சனம் உண்டு, பாபத்துக்கு விமோச்சனம் இல்லை. பாவம் நீங்கள் உயிர் வாழ்கிறதுக்கு அவசியமான சூழ்நிலையில் நீங்கள் எது செஞ்சாலும் அது பாவம் அல்ல. உயிர் வாழ்கிறதுக்கு மேலான ஒரு சூழ்நிலையில் உங்களுடைய சொத்துக்காக, சுகத்துக்காக, சொந்தத்துக்காக, மனிதருக்காக, சமுதாயத்துக்காக, நீங்களாக பிம்பமாக வச்சுக்கிற உங்கள் நட்பெயருக்காக நீங்கள் ஒன்று செய்யறது, அது அடுத்த மனிதனுடைய வாழ்வியல் உரிமையை பாதிக்கும் போது, முழுசாக அவன் இறந்து போகும்போது அதன் மூலிமா பெறப்படுவது பாவம். பாவங்கிறது நாம் தெரிஞ்சே உப்பத்திங்கிறது, அதுக்கு வழி தண்ணி குடிக்கிறது. பாவங்கள் மன்னிக்கப்படாது, தண்டிக்கப்படும். அந்த தண்டனை ஏற்று அந்த நிலையிலிருந்து தாண்டி போகிறக்கான வல்லமையை இறைவன் கொடுப்பான். நாம் வேண்டி வணங்கலாம். நீங்கள் மனப்பூர்வம் உங்களோடு உங்களுடைய வணக்கங்களில் நீங்கள் போகிற பக்தி மார்க்கத்தில் உண்மையான பக்தனாக நீங்கள் இல்லை, எல்லாருமே போலித்தனமான அவநம்பிக்கையான பக்தி தான் வச்சுருக்கீங்க. கோயிலுக்கு போகிறோம், எதுக்கு வம்புன்னு ரெண்டாயிரம் ரூபா செருப்பை வீட்டில் விட்டுட்டு முந்நூற்றம்பது ரூபா செருப்பை போட்டு போய்த்தே வாசல் விட்றீங்க. சம்பவம் அது கூட அது வந்து முட்டாள்தனம் தான். அவன் ரெண்டாயிரம் ரூபா செருப்பு கொண்டே வாசல் விட்டு காணாமல் போனால் ரெண்டாயிரம் ரூபா போயிடுது, அதுக்கு முந்நூற்றம்பது ரூபா செருப்பு பரவாயில்லைங்க. அது ஒரு அறிவியல், ஒரு அறிவுபூர்வமான விஷயந்தான். ஆனால் நீங்கள் உங்களுக்கு வெளியே இருக்கிற மனிதனை நீங்கள் எப்படி வாழ்கிறீங்களோ அதே மனிதனாக தான் கோயிலுக்குள்ளே போகிறீங்க, அதே மனிதனாக தான் வெளியே வரீங்கன்னா கோயில் உங்களுக்குள்ளே எந்த மாற்றத்தையும் உருவாக்கலைன்னா அது கோயில் மிஸ்டேக் இல்லை, கோயிலுக்குள்ளே போகிற மிஸ்டேக்.
நீங்கள் செய்கிற செயலுக்கான விளைவு உங்களுக்கு தெரியும். நீங்கள் தெரிஞ்ச விளைவை நோக்கித்தான் செய்கிறீங்க. ஆனால் அது நான் சொன்ன மாதிரி எதிர்பார்த்ததுக்கு சமமாக வரலாம், மேலே வரலாம், கீழே வரலாம், நேர் மாலாக வரலாம். அப்படி எந்த வகையில் விளைவு வந்தாலும் அது உங்கள் செயலுக்கான விளைவு. ஆனால் அது போக பின் விளைவு ஒன்று இருக்குது. ரெண்டாயிரம் மட்டும் வச்சா ப்ளஸ் மைனஸ் ஷார்ட் ஆகுது, பல்பு பீஸ் போகுது. ரெண்டு ரெண்டு ப்ளஸ் மைனஸ் டச் பண்ணுறோம், ஸ்பார்க் வருது, பீஸ் போகுது. இது போக உள்ள மெல்ட் ஆகுது, அது நம்ம நினைக்காதது. அது மெல்ட் ஆனது பின்னாடி ஒரு நாளைக்கு ஃபயர் ஆகுது, அது நம்ம நினைக்காதது. எப்படி வேணாலும் நடக்கலாம். இந்த விளைவுகளை சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். அப்புறம் அவன் அதை பண்ணிட்டான், அவன் ஐயா ஐம்பது கோடி திருடிட்டான், அதனால் ஐநூறுரூவா திரு திருட்டு இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது தப்புங்கிற. உங்கள் மனசாட்சி உங்களுக்கு இது சரியில்லைன்னு சொல்கிறத நீங்கள் செஞ்சால் அந்த சரியில்லைன்னு சொல்லப்பட்ட செயலுக்கான விளைவும் பின் விளைவும் உங்களுக்கு வரும். அது நீங்கள் ந நீங்கள் நினைக்கிறப்பவே வரணும்னு அவசியம் இல்லை. கோடி கோடியாக காசு வச்சுருப்பீங்க, ரெண்டு ஆர்டர் எடுத்திருப்பீங்க, திவாலாக இருப்பீங்க. அதுக்கு நீங்கள் யார் யாரையோ காரணம் சொல்லுவீங்க, யார் யாரையோ காரணம் சொல்லுவீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பத்து கோடி சம்பாதிச்சிருப்பீங்க, அதுக்கு நீங்கள் மட்டும்தான் காரணம் சொல்லுவீங்க. எப்படி பத்து கோடி வர்றதுக்கு நீங்கள் மட்டும்தான் காரணமாக இருந்தால் உங்கள்கிட்ட இருந்து பதினஞ்சு கோடி போகிறதுக்கும் நீங்கள் மட்டும்தான் காரணம். அது நீங்கள் ஏற்று தான் ஆகணும் முதல்ல. சமுதாயம் அதாவது இல்லானுக்கு இல்லாலும் இல்லை, ஈன்றதாயும் இல்லை, அவையில் ஒரு சொல்லும் இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. காசு இல்லைன்னா பொண்டாட்டி மதிக்க மாட்டா, வயசான காலத்தில் அம்மா பெத்த அம்மா மதிக்க மாட்டா. சபையேறி நீங்கள் ஒரு சொல்லு சொல்லணும்னா பணக்காரனாக இருக்கணும், விஐபியாக இருக்கணும், அப்போ தான் அது மதிப்பாங்க அப்படின்னு அந்த காலத்துலேயே பாடி வச்சுருக்கிறாங்க. ஆனால் இந்த பாட்டெல்லாம் பணம் தேடி ஓடுறவனுக்கு தான், பொருள் தேடி ஓடுறவன் தான் பொருள் உள்ளவனுக்குன்னா பயந்துக்குவேன். இப்போ என்ன கேட்டால் பரதேசியாகி நீங்கள் அருள் தேடி ஓடணும்னு நினைக்கிறவங்களுக்கு பணத்தை பற்றி என்ன? பத்து ரூபா வேணுமா, கையில் காசுலேயே ஒருத்தனை கேட்டால் கொடுக்குறேன், இல்லை கொடுக்குறவனை கேட்குறேன், கிடைக்கிற வரைக்கும் கேட்குறேன், முடிஞ்சு போச்சு. திருவண்ணாமலை அப்போ நான் அதுதான் சொல்கிறேன், படுத்துக்கோ வந்து என்ற மலையில் சோறு வேணுமா, துணி வேணுமா, என்ன வேணும் சாமி, உங்களுக்கு என்ன வேணும், தக்காளி சாப்பாடு வேணுமா, பொங்கல் வேணுமான்னு கேட்டு கொடுக்குறேன். மரத்தடி வருந்தா எழுப்பி மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்துருக்காங்க, டோக்கன் கொடுக்குறாங்க, ஐம்பத்தோரு ரூபா பணம் கொடுக்குறாங்க, நூற்றி ஒரு ரூபா பணம் கொடுக்குறாங்க, விசேஷ நாள் ஐநூறுரூவா பணம் கொடுக்குறாங்க மாப்பிள்ளை. நீங்கள் உங்களுக்கு நல்லவனாக இருங்க, உங்கள் செயலில் உங்களால் முடிஞ்ச நேர்மை கடைபிடிங்க. அண்ணன் தம்பிக்கு அம்மா அப்பாவுக்கு செய்யற செய்யுங்க. வயசான அதை முடையாக கிடக்கிறவன் சொல்கிறதுக்கு ஊரே ஆஞ்சாலும் முடியாதுன்னு பழமொழி இருக்குது. முடையான அம்மா அப்பா சொல்கிற அவங்களுக்கு திருப்திப்படுத்த முடியாது, ஊரே சேர்ந்து செஞ்சாலும் அவங்க திருப்திப்படுத்த முடியாது. நம்ம வசதிக்கு ஏற்ற இன்றைக்கி இருக்கிற காலத்தில் நாம் என்ன செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு தான் செய்ய முடியும். படுத்திருக்கிறவனை எதிர்பார்க்குற அளவுக்கும் செய்ய முடியாது, பங்காளி எதிர்பார்க்குற அளவுக்கும் செய்ய முடியாது. அவன் அவனுக்கு ஒரு நியாயம் இருக்குது, அடுத்த வீட்டுக்கு ஒரு நியாயம் வச்சுருப்பாங்க. இவனுக்கு வந்து ரத்தம், அவனுக்கு வந்தால் தக்காளி சட்னி. அதில் ரொம்ப சிம்பிளாக விளையாட்டாக சொன்னால் கூட அதில் நிறைய உள்ளர்த்தம் இருக்குது மாப்பிள்ள. நாம் நமக்கான ஒரு அளவுகோலையும் நமக்கான ஒரு நியாயத்தாசையும் வச்சுருக்கிறோம், நமக்கான ஒரு யோக்கியத்தை வச்சுருக்கிறோம். நாம் செய்கிற அயோக்கியம் வெளி தெரியாத வரைக்கும் அதை நம்ம யோக்கியம்னு நினைக்கிறோம் பாருங்க, அது நமக்கான யோக்கியம். அளவு ஒவ்வொருத்தரும் ஒரு அளவு வச்சுருப்போம். ஒரு எடை, ஒரு சமுதாய கோட்பாடுகள் ஒன்று இருக்குது, தனியாக நமக்கு ஒன்று இருக்குது. நம்ம ஒரு பையனை ஏமாத்துனா அது நமக்கான அறிவு, நமக்கான வாய்ப்புன்னு நினச்சி அவனை ஏமாத்துறது. நம்மள ஒருத்தர் ஏமாத்துனா அநியாயம், என்னை ஏமாற்றிட்டு அவன் நாசமாக போயிடுவானுங்க. நாம் அவனை ஏமாத்தணுமில்ல, அது சரின்னா நம்மள ஒருத்தர் ஏமாத்துறது சரிதானா? சரியா சரியில்லையா? வாழ்க்கையில் எல்லா இடங்கள்லையும் சமநிலை மைண்டன் பண்ணிட்டு தான் இருக்கிறான் இறைவன். இறைவன் மௌன சாட்சியாக கூட வந்துட்டு தான் இருக்கிறான். செல்வம் சேர்த்துவது மட்டுமே வாழ்க்கை இல்லை. வாழ்க்கைங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு நாளும் நிறைவான வாழ்க்கை வாழணும். வேலைக்கு போகிறீங்களா, சர்வெண்ட்டு தானா பரவாயில்ல, நீங்கள் டெக்னீஷியனாக பரவாயில்ல, டிரைவராக பரவாயில்ல, கிளர்க்காக பரவாயில்ல, அந்த இடத்துல நீங்கள் மிக சரியாக வேலை செய்யுங்க. அந்த கடமை கரெக்டாக செஞ்சுட்டு வாங்க. அடுத்த நாளைக்கு நீங்கள் போகணும்னா அதுக்கான முயற்சியும் பயிற்சியும் உங்கள்கிட்ட வேணும். அடுத்த அக்கௌண்டன்ட் ஆகணும்னா நீங்கள் உங்களுக்கு டேலி தெரியணும், அக்கௌண்ட்ஸ் நல்லா தெரியணும், மெயின்டைன் பண்ண தெரியணும், முதலாளி கோவத்தில் பேசினா கூட புரிஞ்சுக்க தெரியணும், தப்பு இல்லாமல் செய்ய தெரியணும், மா அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ண தெரிஞ்சு அடுத்த நாளைக்கு போகலாம். அது மாதிரி தான் உங்களுடைய வளர்ச்சியை ஆஃபீஸில் யாரும் தடுக்க மாட்டாங்க. எல்லாருமே அவனவன் வாழ்க்கையை முன்னேறக்கான முயற்சியும் இறையருளும் வேண்டும்னு வணங்குறாங்க. ஒரு சில பேர் ஜால்ரா அடிச்சுட்டு முன்னாடி போயிடுவாங்க, அவங்களுக்கு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போக முடியாது, நின்றுக்குவாங்க. ஜால்ரா அடிச்சுட்டு போகிற ஆளுங்க சோப்பா சோப்பு அடிச்சுட்டு போகிறாங்க. அதெல்லாம் அதையெல்லாம் நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லை. உங்களுக்கான பிராப்தம் உங்கள்கிட்ட வந்தே தீரும். ஆனால் நீங்கள் அதை ஏற்றுக்கணும், அதுக்கான முயற்சி இருக்கணும். இறைவன் மலை மாறி எல்லாருக்கும் அருள் கொடுக்குறான். உங்கள்கிட்ட இருக்கிற பாத்திரத்தை நீங்கள் எப்படி பிடிச்சிருக்கிறீங்கிற பொறுத்து தான். சரியான குணத்தில் பிடிச்சிருந்தா உங்களுக்கு நிறைய அருள் கிடைக்குது, தவறான குணத்தில் பிடிச்சிருந்தா மழையாக பொழிகிற அருள் போயிடுது. அதனால் இறைவன் உங்களை வந்து கண்டுக்கிறது இல்லை அப்படின்னு நினைக்கிற தவறு. நீங்கள் தான் இறைவனை கண்டுக்கணும். இறைவன் தான் அறிவை கொடுத்து படைப்பினோட உச்சமாக மனிதனோடுக்கு சிந்திக்கிற அறிவை கொடுத்து நீ என்னை தேடி வா, நான் உன்னை உனக்கு அடைக்கலம் கொடுக்குறேன்னு சொல்லி மேலே உட்காந்துட்டு இருக்கிற. நாம தான் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக இறைவனை நோக்கி நகர்த்தணும். சே சீ சிவஜோதி எரியுது மாப்பிள்ள. நீங்கள் மொல்ல மொல்ல கிட்ட போனீங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அது சிவஜோதி இழுத்துக்கு நம்மளை, நம்ம உள்ளே போயிடலாம். கடமையை விட்டுட்டு வான்னு சிவயோகத்தில் எங்கேயுமே சொல்லலை. அம்மா அப்பாவை புதைச்சிட்டு பெத்த புள்ள பையனுக்கு பொண்டாட்டிக்கெல்லாம் கடமையை செஞ்சுட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு சொத்து பத்து இருந்தால் இது கொடுக்குறவங்களுக்கெல்லாம் பங்கி கொடுத்துட்டு ஈபிலேருந்து பட்டா பாஸ்புக் வரைக்கும் மாற்றி கொடுத்துட்டு சிவனே நீயே கதின்னு போகிறது தான் சன்னியாசம், துறவரம். நீங்கள் வீட்டில் சண்டை கட்டிட்டு பொண்டாட்டி மிரட்டருக்கு ஓடுறது, பிள்ளை மிரட்டருக்கு ஓடுறதெல்லாம் சன்னியாசம் அல்ல. சன்னியாசங்கிறது வீட்டில் இருந்து இருக்கிற இடத்துல இருந்தால் நம்ம சன்னியாச வாழ்க்கை வாழ முடியும்.
ஓகே, நாம் போனால் என்ன பண்ணுவாங்க? ஒன்றும் ஒரு கூந்தல் முழுகாது, உலகம் இயங்கிட்டு தான் இருக்குது. நம்ம தலையிலேயே நிற்கிது உலகம். மூணு நாளைக்கு அழுவாங்க, சரியாக போயிடும் மாப்பிள்ள. மறதி மனிதனுக்கு வழங்கப்பட்ட வரம். அதனால் எல்லாம் வாழ்வாங்க. ஒன்றும் நாமெல்லாம் இல்லைன்னு ஒன்றுமில்ல, ஒன்றும் ஒன்றும் கோட்டையும் விழுந்துடாது. ஓகே, அளவாக ஆடுங்க. வீட்டில் வீட்டில் வந்து ரொம்ப ஓவர் அதிகாரம் பண்ணுறது, அடிக்கிறது, முடிக்கிறது தேவையில்லை மாப்பிள்ள. யாரும் யாருக்கும் அடிமையாக இருக்கிறதுக்காக படைக்கப்படவில்லை. குடும்ப அமைப்பு சிதையாமல் இருந்தால் தான் சமுதாய கட்டுப்பாட்டுக்குள்ளே எல்லாம் வருங்கிறதுக்காக தான் கணவன் மனைவி குடும்பம்னு ஒரு கட்டுப்பாடு வச்சுருக்காங்க. அடுத்தது, அவமானம் ஆகிப்போச்சு, செத்து போயிட்டான். அவமானம் தாங்காமல் தூக்கு போட்டு செத்து போயிட்டான். அவமானங்கிறது ஊருக்குள்ளே இருக்கிற மக்கள் உங்கள் மேலே வச்சிருக்கிற உபமானம். இவன் இப்படித்தான், முருகேச மாமன் இப்படித்தான், இவன் இது செய்வான், இது செய்ய மாட்டான் அப்படின்னு நம்மளை சுற்றி இருக்கிற மக்கள் நம்ம மேலே வச்சுருக்கிற உபமானம், அனுமானம், எப்படி வேணால் சொல்லலாம். அதுக்கு மாறாக விதி நம்ம ம ஆசையில் உட்காந்து ஆசையை தூண்டி அது வந்து அறிவுக்கு மீறி, அறிவு வேண்டாண்டா இது செய்யாதேன்னு சொல்லு, ஆனாலும் அதை செஞ்சிருவான் அவன். அறிவை மீறி ஆசை விதி ஆசையில் உட்கார்ந்து அவனை இயக்கும்போது அவன் அந்த மதி வழியாக போகாமல் ஆசை வழியாக போய் அவமானகரமான காரியத்தை செஞ்சிட்றேன். அந்த செஞ்சு முடித்த பின்னாடி அந்த விதி தன்னுடைய செயலை செஞ்சு முடிச்சுட்டு அடங்கிடுது. அப்போ மதி விழித்து நாம் செஞ்ச தப்பு, ஐயோ இது மனித குலத்துக்கு ஆகாத செயல், நாம் இது வரைக்கும் வாழ்ந்ததுக்கு அர்த்தம் இல்லைன்னு சொல்லி அவன் முடிவெடுத்து சுயசாவில் போகிறான். போக வேண்டியதில்லை. அது அது அந்தளவுக்கு பெரிய மேட்டர் ஒன்றும் கிடையாது. எல்லா மனிதர்களும் தன்னுடைய விதிக்கு கட்டுப்பட்டு மதிக்கு மதியை அடக்கி ஆசை வழியாக போய் ஒரு செயலை செஞ்சு செஞ்ச பின்னாடி தப்புன்னு தெரிஞ்சு மிதி மதி விழித்து விதியை மிதித்து வாழ்ந்துட்டு தான் இருக்கிறோம். நாம் அதை கவனிக்கிறது இல்லை. சின்ன சின்ன செயலாக இருக்கலாம், பெரிய செயலாக இருக்கலாம், எது வேணாலும் நடக்கலாம். உங்கள்கிட்ட இருக்கிறது உங்களுக்கு, அது நேர்மையானதாக இருந்தால் உங்கள்கிட்ட இருக்குது, அது உங்களுக்கான பயனை தரும். எவனோ சம்பாரிச்சிட்டு போகிறான், உங்களை சம்பாதிக்க வேணாம்னு சொல்ல, அதுக்கான முயற்சி செய்ய வேணாம்னு சொல்ல, அதுக்காக எல்லா தகுதித்தம் பண்ணீங்கன்னா அந்த காசு உங்கள்கிட்ட நிற்காதுங்கிற. மனிதனுடைய வாழ்க்கையினுடைய விடை எது? மனித வாழ்க்கையில் எது விடைனா, நீங்கள் ரிட்டைர்மெண்ட் லைஃப்குள்ளே வந்து நிம்மதியாக இருக்கணும். யாரையும் எந்த கேள்வி கேட்காம, யாரும் உங்கள்கிட்ட எந்த கேள்வியும் கேட்காத அளவுக்கு அமைதியாக, பீஸ்ஃபுல்லாக, ரிலாக்ஸாக இருக்கணும். நான் படுத்திருக்கேன் பாருங்க மகள் முத்தடி. இந்த நிலைக்கு உங்களை பக்குவப்படுத்துனீங்கன்னா மெதுவாக மெதுவாக மாப்பிள்ள, மொல்ல மொல்ல மாப்பிள்ள, வெந்த வித்து முளைக்காது அப்படிங்கிறது விவசாயத்துக்காக சொல்லலை.
சிவசொத்து குலநாசம்னு சொன்னாங்க. அது மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற ஜீவனுக்குள்ளே இருக்கிற சிவன் என்ற வித்து இந்த பிறப்பில் வெந்து போயிட்டா, உள்ளே வந்து வெளியே வெளுத்தா அப்புறம் அது முளைக்காதுன்னா அடுத்த பிறப்பு எடுக்காது, அது சிவயோகத்துக்கு போயிடும். இதுக்காக சொல்லப்பட்டது. ஓகே, அன்பும் ஆசீர்வாதமும். சம்போ சிவசம்போ. ஓம் நமச்சிவாயா.